இப்போ நம்ம சாணப்பாசி கரைசல் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து மண்ணுக்குள்ளேயே ஒளிச்சேர்க்கை நடக்கும்.
அதுதான்.
இதுதான் மெயின் பாயிண்ட். நான் சொல்ல மறந்துட்டேன். அது வந்து இன்னும் சூரிய ஒளியில மட்டும்தான் ஒளிச்சேர்க்கை நடக்கும். ஆனா இந்த சாணப்பாசி கரைசல் வந்து மண்ணுக்குள்ளேயே ஒளிச்சேர்க்கை பண்ணுது. அதனாலதான் நமக்கு ரிசல்ட் அந்த அளவுக்கு கிடைக்கிறது காரணம். இயற்கை விவசாயத்துக்கு ஏன் மாறணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுவுமே ரிசல்ட் எடுக்க முடியல. ஃபர்ஸ்டெல்லாம் நல்லா வந்துச்சு. இந்த காடு வந்து நம்ம பிடிச்சப்போ 1990ல தான் ஸ்கீம் தண்ணி வந்துச்சு. அப்போ ஆத்தண்ணி எடுத்து நம்ம பயன்படுத்தினோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிழங்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு 26 டன்னு 25 டன்னு சர்வசாதாரணமாக எதுவுமே போடாமல், அப்போல்லாம் கெமிக்கல் அது யாரும் போடலை. அப்புறம் அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 26 டன்னு வந்தது. கெமிக்கல் போட்டும் 10 டன்னுக்கு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் கத்திரி செடி நட்டுருந்தேன். கத்திரி செடிக்கு மருந்து அடிச்சு, அப்போல்லாம் கத்திரி செடிக்கு வந்து இந்த கராத்தே, எக்ஸோரஸ், இந்த எக்காலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கலந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மயக்கம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிப் அடிக்கி ஒரு நாள் இருந்துட்டு வந்தோம். வந்தோன்னே அந்த கத்திரிக்காய் போடுறதே நிப்பாட்டியாச்சு. அந்த மருந்து அடிக்கிறதை நிப்பாட்டிட்டு இருக்கிற வரைக்கும் பொறிச்சோம். பொறிக்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஈல்டு எடுத்தாச்சு. இருந்தாலும் மருந்து செலவு குறைஞ்சுது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுத்தமாக கெமிக்கலை விட்டாச்சு. ஒரு 10 வருஷமா கெமிக்கல் நம்ம பயன்படுத்துறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு போன டைம் பிடுங்கினா ஒரு ஏக்கருக்கு 1.25 ஏக்கருக்கு 30 டன் வந்துச்சு. இங்கே நம்ம ஏரியாவில் 1.5 டன், 1.5 ஏக்கருக்கே 16 டன்னு 17 டன்னு தான் பிடுங்குறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் விவசாயம் தான். நான் கெமிக்கலுக்கு மாறினதுக்கான காரணம், கெமிக்கல்ல இருந்து இயற்கைக்காக மாறின காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வருஷம் வருஷம் அதிகமாக தான் கொடுக்குறேன். கெமிக்கல்ல பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 4 மூட்டை பாக்டம்பாஸ் போடுவோம். அப்போ நான் 5 மூட்டை 6 மூட்டை போடும்போது நமக்கு அந்த டன்னேஜ் கிடைக்கல. அப்போ வந்து நம்ம போடுற கெமிக்கல் வந்து சத்து கிடையாது. மண்ணில் உள்ள சத்து, மண்ணில் சத்து இருந்தா மட்டும்தான் அந்த கெமிக்கலே வேலை செய்யுதுங்கிறத நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இயற்கைன்னா என்னன்னே தெரியாது. செய்ய ஆரம்பித்தேன். வெறும் சாணம், ஆட்டு மாட்டு சாணம், கோழி எரு வாங்கிட்டு வருவேன். எல்லாம் தண்ணி பாயும் போது அப்படியே கரைச்சி தான் விடுவேன். அப்போ ட்ரிப்பு போடலை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு குறைஞ்சுது. ஆனால் ரிசல்ட் ஒன்றும் பெரிய அளவில் நம்மளால எடுக்க முடியல. அந்த 10 டன்னுங்கிறது ஒரு 11 டன்னு 12 டன்னு அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சு. அப்புறம் ஒரு 2-3 வருஷத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு மண்ணு மாறுபடி நமக்கா கொஞ்சம் நல்லா தெரிய ஆரம்பிச்சது. அப்போ இந்த யூடியூப்ல தான் ஒன்று ஒன்று மீன் மீள இந்த பஞ்சகாவியா ஜீவாமிர்தமெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வெளியில போய் கற்றுக்க ஆரம்பித்தோம் ஒவ்வொரு விவசாயியா. அப்புறம் வாட்ஸ்அப் லிங்க் கிடைச்சது, குரூப் ஆரம்பிச்சு இயற்கை விவசாயம் பண்ணோம். அப்புறம் ஒவ்வொரு மாவட்டமாக போய் ஒவ்வொரு விவசாயிகிட்டயா ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு ஒரு 3 வருஷம் அப்படியே பண்ணோம். பார்த்தீங்கன்னா சாணியே இல்லாமல் அந்த வேஸ்ட் டீகம்போசர்னு ஒன்று இப்போ பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அதை மட்டும் வச்சுமே ஒரு வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணோம். அப்புறம் இப்போ எண்ணெய் கரைசல் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் கரைசல் அவர் பொண்ணு சொல்ல முடி நல்லா பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தா, ஆனால் அதிகமாக கொடுக்க மாட்டோம். அவர் இப்போ எண்ணெய் கரைசல் தனியாக வச்சே பண்றாரு. நானும் தனியாக ஒரு வருஷம் பண்ணேன். ஆனால் செலவு அதிகம் வந்துச்சு. நம்ம வருமானம் எடுக்கிறத விட செலவு அதிகாச்சு. ஆனால் மண்ணு நல்லா மாறுச்சு, மண்ணுல நல்லா மாற்றம் தெரிஞ்சது. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம செலவு இல்லாம பண்ணணும் அப்படின்ட்டு தான் அப்புறம் ஒன்னொன்னா கத்துக்க ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கற்றுக்க ஆரம்பிக்க முடியும், பழக்க வழக்கங்கள் நிறையா கிடைக்க முடியும். அப்புறம் நிறையா நம்மக்கிட்ட வந்தாங்க. அப்புறம் நிறையா வர்றவங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, இந்த இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் தான் நமக்குன்னு ஒரு பாதையை நம்ம உருவாக்கணும். செலவு இல்லாமல் எது செஞ்சாலும் செலவு இருக்கக்கூடாது, உழைப்பு வந்து நம்ம பண்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்மளாம் இப்போ ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்துல இருந்ததுனால எதுவும் பொருள் வாங்கி பண்ண முடியாத அளவுக்கு இருந்தோம். அதனால இந்த புண்ணாக்கு, ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதை வச்சு தான் பண்ணோம். அப்புறம் தற்செயலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு சிறந்த விவசாயியை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் விவசாயியாகவும் இருக்கணும், மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல், ஒரு உதாரணமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற முறையில பொதிகை டிவியில எடுத்தாங்க. அந்த பொதிகை டிவியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் செலெக்ஷன் பண்ணி எடுத்தாங்க. அதை பார்த்துட்டு தான் ஒரு முத்தூரை சேர்ந்த நம்ம குரு அவர் சண்முகையா தான் வந்து நமக்கு இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாரு. பார்த்துட்டு அவரும் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்காக கற்றுக்கிட்டாங்க, அதை அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தல. அதனால நம்ம அந்த டிவியில வந்ததை பார்த்துட்டு சரி இவருக்கு போய் சொல்லி கொடுப்போம் அப்படின்ட்டு போன்ல நிறைய சொல்லி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட நானும் ஒரு 5-6 மாசமா போன்ல கேட்டு கேட்டு பண்ணேன். நம்மளால அதை சரியா எடுத்து ரிசல்ட் கொண்டு வர முடியல. அவரே இங்க வந்து இருந்து எனக்கு ஒரு 10 நாள் இங்க தங்கி வீட்டுல இருந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம இயற்கையை மட்டுமே நம்பி இருந்ததுனால அந்த இயற்கையா நமக்கு ஒன்னொன்னே தேடி கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நம்ம குருவை தேடி நம்ம தான் போவோம். எப்பவுமே நான் அப்படிதான் போயிட்டு இருந்தேன். குருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு 7-8 குரு இருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குரு இருக்காரு. அவரா இங்க வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. அவர் இந்த சொல்லி கொடுத்த இந்த சாணப்பாசி கரைசலை வச்சுதான் அவர் இந்த பேப்பர்ல வந்து வச்சுதான் அவரு நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு நம்ம பாத்தீங்கன்னா வெயில்ல நிழல்ல ஒரு பொருளை வச்சு வச்சு இந்த வேப்ப மரத்துக்கடியில தான் வச்சிருக்கோம். நான் நமக்கு காலை அந்த கடைசி தென்னை மரம் தெரியுது பாருங்க, அங்க இங்கிருந்து நம்ம அவ்வளவு தூரம் கொண்டு போய் கொண்டு போய் விட வேண்டியதா இருந்துச்சு. என்னால ரிசல்ட்டு அந்த அளவுக்கு எடுக்கவும் முடியலப்பா. ஆள் வச்சு ஆள் வச்சு கொண்டு போனாங்களா, கொஞ்சம் வருமானம் கம்மியா இருந்ததுனால சரி நமக்கு வர்றது வருத்து நம்ம வெயிலே வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வெயில்லயே வச்சு பண்ண ஆரம்பிச்சேன். வெயில் வைக்கும்போது இன்னும் ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. கரெக்டாக இந்த சாணப்பாசி கரைசல வந்து அமைஞ்சது. அதனால இப்ப இந்த சாணப்பாசி கரைசலை மட்டுமே வச்சு நம்ம அனைத்து இடுபொருளும் நம்மளே தயாரிக்கிறோம். தயாரிச்சு நம்ம மண்ணுக்கு கொடுக்கறதுனால நல்ல ரிசல்ட்டும் வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் இடத்துல அது ஒரு பெரிய நல்ல வரவேற்பு இருக்கு. ஏன்னா இது வெயில்லயே வச்சுக்கிறோம். நம்ம எந்த ஒரு பொருளும் போய் நம்ம அடுத்தவங்ககிட்ட வாங்க வேண்டியதில்லை. நம்ம கிட்ட என்ன கிடைக்குதோ கிடைக்கிறத வச்சு நம்ம ஈஸியா செஞ்சுக்கலாம். இப்போ அதை செய்யறதை பத்தி அந்த இதை பத்தி தான் நம்ம இப்போ உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். இப்போ மேல வந்து அந்த சாணப்பாசி கரைசல் நம்ம தயாரிக்கிறத வந்து மேல மாடியில போட்டிருக்கோம். இப்போ போய் அதை போய் பார்ப்போம். பார்த்தோம்னா தான் அதை எப்படி செய்யறதுங்கிறது அடுத்த கட்டம். அப்புறம் காட்டுக்கு அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நம்ம சொல்லுவோம். மாடிக்கு அனைத்து இது பற்றி நம்ம எப்படி தயாரிக்கிறது, இது பார்த்தீங்கன்னா மீனமிலம் தயாரிக்கலாம், NPK தயாரிக்கலாம், பொட்டாஸ் தயாரிக்கலாம், நுண்ணூட்டம் தயாரிக்கலாம், பூச்சி விரட்டி தயாரிக்கலாம். இதை பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் கடைசியா நான் மறந்துட்டாலும் ஞாபகப்படுத்துங்க, நம்ம அந்த உயிர் உரத்தை பத்தி பார்த்துக்குவோம். அடுத்து இப்போ நம்ம 200 லிட்டர் தயார் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்தது மீனமிலம் போடுறோம். மீனமிலம் போடுறோம்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 40 நாளைக்கு மேல ஆகணும். 45 நாள்.
குறைஞ்சபட்சம் 45, 50, 60 நாள்னு வச்சுக்குவோம். ப்ளஸ் ரெண்டாவது சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடுவோம். அதை விட 1 கிலோ எச்சு போடுவோம். இதை நிழல்ல வைப்போம். தயாரானதுக்கு அப்புறம் எடுத்து பயன்படுத்துவோம். இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் வந்து தயாரிக்கிற மீனமிலம் வந்து பாத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் மாடியில தான் வச்சு பண்ணேன். அதனால மொட்டை மாடி மீனமிலம்னு ஃபர்ஸ்ட் போட்டப்ப மீனமிலம்னு தான் சொல்லுவோம். அந்த மீனமிலத்துக்கு இந்த 200 லிட்டர் பேரல் ஒன்று எடுத்துக்கிறோம். அதாவது நான் 200 லிட்டர் பேரல போடுறேன். 100 லிட்டர் வேணாலும் போட்டுக்கலாம், 50 லிட்டர்ல வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அளவை குறைச்சிக்கோங்க. 200 லிட்டர் பேரலுக்கு மீன் கழிவு 20 கிலோ. மீனா போட்டுக்கிட்டாலும் 20 கிலோ போட்டுக்கலாம். நமக்கு எது கிடைக்குதோ அது. நம்ம இயற்கை விவசாயம்னா செலவு இல்லாம பண்ணணும். அதனால வேஸ்டான பொருளை விளை பொருளாக்குவோம். எனக்கு இயற்கை விவசாயத்துல வேஸ்டான பொருளை விளை பொருளாக்குனா தான் ஒரு 10 ரூபா மீதி ஆகும். மீன் கழிவு 20 கிலோ. அந்த மீன் கழிவுக்கு வந்து 4ல ஒரு 3ல ஒரு பங்கு போட்டுக்கலாம், 4ல ஒரு பங்கு போட்டுக்கலாம், 3ல ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை. இப்போ 20 கிலோ போடுறோம்னா ஒரு 6 கிலோ நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லம் அல்லது கருப்பட்டி, நமக்கு எது கிடைக்குதோ அது போட்டுக்கலாம். 6 கிலோ போட்டு நம்ம தாய்த்தல் தயாரிச்சு வச்சிருக்கிறது பாத்தீங்களா, 200 லிட்டர் சாணப்பாசி கரைசல், அதுல இருந்து ஒரு 10 லிட்டரோ அல்லது 20 லிட்டரோ நம்ம உள்ள எடுத்து ஊத்திக்கலாம். அளவு ஒண்ணும் இல்லை, நம்ம 5 லிட்டர் ஊத்தினாலும் ஓகே, எவ்வளவு வேணாலும் நம்ம ஊத்திக்கலாம். இது எல்லாமே நான் வீடியோவாக போட்டிருக்கேன்.
ஊற்றி எப்படி வெயிலில் வைக்கணும்?
வெயில்ல தான், இதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லாச்சு. எப்ப சாணின்னு மாடிக்கு கொண்டு போனோமோ அதுல இருந்து இதுக்கு நீங்க எதை பயன்படுத்தினாலும் வெயில் தான். நான் வெயில்னு சொல்லினாலும் வெயில் தான் வைக்கணும்.
பழக்கத்துலையும் வெயிலே வைக்கணும்.
எல்லாமே வெயில் தான். 20 லிட்டரு 20 கிலோ கழிவு சாணப்பாசி கரைசல், இந்த சர்க்கரை 6 கிலோ, சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டரோ 20 லிட்டரோ ஊத்தியாச்சு. மீதிக்கு தண்ணி ஊத்தி விடுங்க. 200 லிட்டர் பேரலுக்கு போகாது. நேத்தானே போட்டான், அதுக்குள்ள பாருங்க அந்த எண்ணெய் பூரா மேல கொண்டு வந்துச்சு பாருங்க, மீன் எண்ணெய். ஒரு 2 நாளைக்கு இந்த எவ்வளவு சுமல் வருதோ அவ்வளவுதான் வரும், அதுக்கப்புறம் சுமல் இருக்காது.
எந்த
பாருங்க இது எவ்வளவு பெரிய தலை இருக்குது.
கடல் மீன் தான் சார் இது?
இல்லைண்ணா ஆத்து மீன் தான், ஆத்து மீன் தான்.
ஆத்து மீன். உங்கள் ஏரியா ஆத்து மீன்.
நம்ம ஏரியாவில் ஆறு தான்.
அது எது வேணுமோ போடலாம். அது எது வேணுமோ போடலாம்.
உள்ள நாயே போட்டீங்கன்னாலும் 2 நாள்ல கரைஞ்சு.
இல்லை இல்லை, கடல் மீனே தான் போடணும் அப்படின்னு.
எந்த மீன் வேணாலும் போட்டுக்கலாம்ண்ணா. இது நேத்தா போட்டா இப்ப பாருங்க, இப்பவே கிட்டத்தட்ட ஒரு 10-20% கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ வர்ற சுமல் 2 நாளைக்கு வரும், அதுக்கப்புறம் சுமல் இருக்காதா? இந்த இது போட்டதா அந்த மீன் எல்லாம்.
இது என்ன?
என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீன் அமிலத்துக்கு செலவு கிடையாது, வெயில்ல வைக்கதான்.
ம்.
நமக்கு ஒரு 15 நாளிலேயே தயாராகிடுது. நாட்டு சர்க்கரையும் 4ல ஒரு பங்கு இருந்தா போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா 40-50 நாள் இருக்குன்னு.
அதான் அதான்.
நாட்டு சர்க்கரை சரிக்கு சரி போடணும்.
இது இது எத்தனை லிட்டருங்க இந்த கறிக்கு?
நேத்தாங்கண்ணா போட்டா. இது 1000 லிட்டரு.
ஓ சரி.
இது 2500 ரூபாங்கண்ணா.
2500.
இது பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே என்பிகே சொன்னோம் பார்த்தீங்களா, புண்ணாக்கு கரிசல்.
ஆமாங்க.
இதுல 100 கிலோ புண்ணாக்கு போட்டு தண்ணி விட்டு தான் வச்சிருக்கேன்.
ஓ சரி.
அதுல வந்த எண்ணெய், அதுல என்னென்ன கழிவு வருது அது பூராவே மேலே கொண்டுட்டு வந்தது பாருங்க.
ஆ சரி.
இது புண்ணாக்கு கரைசல், நமக்கு என்பிகே வாச்சு. இது பொட்டாசு.
ஆ
இவ்வளவு நாளா போய் உரக்கடையில தான் போய் நம்ம பொட்டாசு வாங்கணும். நான் போய் போட்டதுல இருந்து பொட்டாசுனாவே இதுதான் நமக்கு.
இதுதானுங்க. அதான் அதாங்க.
வாழைப்பழத்தை போட்டு கலக்கி விட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. போட்டு 3 நாள் தான் ஆகுது, எந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னு பாருங்க.
டீ பூச்செல்லாம் ஒன்றா வருது இல்லையா?
அதெல்லாம் இதுல இந்த பாக்கெட் இதுல வந்து வேற எதுவுமே வளர முடியாது.
ஓப்பன் இது பண்ணால் அது வந்து இதாக வருது, கொசு வராதுங்களா?
இது வந்து இப்போ நம்ம ஆஹா எதுவுமே வராதுங்க. இது வந்து இப்போ நம்ம சாணப்பாசி கரைசல் இப்போ சொன்ன பாத்தீங்களா, 1 லிட்டர்ல இருந்து 200 லிட்டரா மாத்துறது. அது இது இப்போ 200 லிட்டரு தயார் ஆயிடுச்சு. போட்டு 4 நாள் ஆயிடுச்சு. இப்போ வெயில் காலங்கிறதுனால சீக்கிரம் ரெடி ஆயிடுது. மழை காலமா இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இந்த சாணப்பாசி கரைசல் எந்த பூச்சியும் வரல இல்லை சார், ஒன்றும் சரியாக தானே இருக்குது.
இல்லை வரல வரல.
இதுல பாத்தீங்கன்னா அப்படியே நொதி வந்துகிட்டே தான் இருக்கு, கீழே மேல போயிட்டே தான் இருக்கு. இப்போ தயார் ஆயிடுச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ரிசல்ட் வர முடியுது. 1000 லிட்டர்ல போட்டு வச்சாச்சு சாணப்பாசி கரைசல். ஒரு ஏக்கருக்குன்னு கொடுத்தோம்னா 200 லிட்டர் குறைஞ்சபட்சம். நாமெல்லாம் 300 லிட்டர் 400 லிட்டரு அது போறப்ப இதுன்னு தயாரிப்பு தான்.
அதான் அதான்.
4 நாள் ஆனதுனால பார்த்தீங்களா இப்போ கலக்கிட்டோம்னா நுர வருது.
நுர வரக்கூடாது.
வராது வராது.
ஆயிடுச்சுல.
ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு செகண்ட்லயே போயிடும்.
வருது இல்லை வருது.
இது நம்ம லேசா தானே கலக்கிட்டோம், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக.
இல்லை அதுக்கே வருது பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து அந்த வர்றது தெரியும், அந்த வெள்ளை வெள்ளையா தெரியுதுங்களா நுர?
உள்ளது வருது பாருங்க. நுர தெரிஞ்சு பாருங்க.
அது எப்படி அந்த அப்போ இது என்ன தயார் ஆயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
எவ்வளோ வருது பாருங்க.
ரெண்டாவது நமக்கு புளிச்ச வாசனை வரும். தயார் ஆயிடுச்சுனாவே தண்ணி என்ன கலர் வேணாலும் மாறி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு புளிச்ச வாசனை வந்ததுனாவே நமக்கு தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் கொடுக்கறதுனாலதான் நம்ம மண்ணை நல்லா வளமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இதில் என்ன
கழட்டுடு கழட்டு அடுத்த பாய். அது ரெண்டுமே பாஞ்சிருச்சா? கீழையில கழட்டுடு. இன்னைக்கு நைட்டு கூட எல்லாத்தையும் பாய்ச்சாகணும்.
சார்?
அது பாஞ்சிருச்சு.
இது ஒவ்வொரு பொருளும் என்ன பண்ணுவீங்க?
ஆனா இது சாணப்பாசி கரைசல், அதுவும் சாணப்பாசி கரைசல். அது ரெண்டு வாழைப்பழத்துல பொட்டாஸ்.
பொட்டாசு
ஆமா, அது ரெண்டுமே எப்பவுமே பொட்டாஸ்.
பூசணிக்காய் பூரா ஜம்முன்னு ரெடி பண்ணி.
எல்லாமே நம்ம இது கரைசல் கொடுக்கறது தானே.